துரோணர் செய்த தவறு என்ன குருஷேத்திரம் யுத்தம் முடிந்துவிட்டது அஸ்தினாபுரத்து அரசனாக தருமன் முடிசூட்டி கொண்டு விட்டான் பாண்டவர்களின் வம்சத்தையை அழிக்க முயன்றதால் பெற்ற சாபத்தினால் மன நிம்மதியின்றி துரோணரின் மகன் அலைந்து கொண்டிருந்தான் அவன் மனதில் ஒரு சந்தேகம் மாட்டிப்படைத்தது படைத்தது என் தந்தை சத்தியவான் செஞ்சோற்று கடன் தீர்ப்பதற்காகவே துரியோதனனுக்கு ஆதரவாக போர் புரிந்தார் ஆனால் அவரை பாண்டவர்கள் நான் இருந்ததாக பொய் சொல்லி அநியாயமாக கொன்றுவிட்டனர் என் தந்தை செய்த தவறு என்ன என மனதுக்குள்ளேயே புலம்பிக் கொண்டிருந்தான் ஒரு நாள் கிருஷ்ணரை சந்தித்தான் கிருஷ்ணன் மீது அவனுக்கு கோபம் இருந்தாலும் தன் கேள்விக்கு கிருஷ்ணரை தவிர வேறு யாராலும் பதில் சொல்ல முடியாது என்ற காரணத்தால் அவரிடமே தன் மனதில் இருந்த சந்தேகத்தை கேட்டான் என் தந்தையை பாண்டவர்கள் அநியாயமாக கொன்றதற்கு நீயும் காரணமாக இருந்தாய் அவர் செய்த தவறு என்ன என கேட்டான் கிருஷ்ணன் சிரித்தபடியே செய்த பாவத்துக்கு யாராக இருந்தாலும் தண்டனையை அனுபவித்தது ஆக வேண்டும் என்றார் என் தந்தை என்ன பாவம் செய்தார் கேட்டான் அஸ்வத்தாமன் அதற்கு கிருஷ்ணன் உன் தந்தை அனைத்து சாஸ்திரங்களையும் கற்றவர் ஆனால் ஏழையாக இருந்தவர் அவரை கௌரவர்களுக்கும் பாண்டவர்களுக்கும் குருவாக பீஸ்மர் நியமித்தார் அதன் பின் தான் அவரது வாழ்க்கையில் வளம் ஏற்பட்டது கௌரவர்களுக்கும் பாண்டவர்களுக்கும் சகல வில்வத்தை உட்பட அனைத்தையும் கற்றுக் கொடுத்தார் உன் தந்தை ஒரு நாள் அவரை ஏகலைவன் என்ற வேடுவர் இனத்தைச் சேர்ந்த சிறுவன் சந்தித்தான் தனக்கும் வில்வத்தை கற்றுக் கொடுங்கள் என உன் தந்தையிடம் கேட்டான் அரச குமாரர்களுக்கு சொல்லித் தருவதால் ஏகலைவனுக்கு கற்றுத்தர துரோணர் மறுத்துவிட்டார் ஆனால் ஏகலைவன் உன் தந்தையை போல் மண்ணில் சிலை செய்து உருவாக வழிபட்டு வில்வித்தையை தானாக கற்றுக்கொண்டான் சில ஆண்டுகளுக்கு பின் ஒரு சந்தர்ப்பத்தில் ஏகலைவனின் வில்வித்தை திறமை அர்ஜுனனுக்கு தெரிந்தது அர்ஜுனன் துரோணரிடம் இதனை தெரிவித்தான் அரண்மனை பணி போய்விடும் என்ற சுயநலத்தின் காரணமாக உன் தந்தை சுயநலமாக நடந்து கொண்டார் ஏகலைவனை வரவழைத்த உனது தந்தை வில்வித்தை

மகன் இருந்ததாக எண்ணி ஏற்பட்ட சோகத்தில் மரணம் அடைய வைத்தது என்று கூறி நிறுத்தினான் கிருஷ்ணன் நடக்காமல் தடுத்திருக்கலாம் ஆனால் ஒரு வம்சமே அழிவதை வேடிக்கை பார்த்தாய் உனக்கு தண்டனை கிடையாதா என கேட்டான் அஸ்வத்தாமன் ஏன் இல்லை ஒரு வம்சம் அழிவதற்கு காரணமாக இருந்ததால் என் வம்சம் அழிவதை பார்த்த பின் தான் எனக்கு மரணம் ஏற்படும் என்றான் கிருஷ்ணன் அதுபோல யாதவ வம்சம் அழிந்து காட்டில் தனிமையில் தானத்தில் அமர்ந்திருந்தபோது போது நினைத்து வேடன் எய்த அம்பால் கிருஷ்ணரின் உடம்பில் இருந்து உயிர் பிரிந்தது ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன் மறக்காம லைக் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்